Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் அப்படின்ற ஒரு பழமொழியை கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பழமொழி தான் இப்போ நடிகர் சங்கத்துக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லுவோம். தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கம் உங்களுக்கு தெரியும், பாரம்பரியமாக இருக்க நடிகர் சங்கம். பல பேர் வந்து முக்கியமான நபர்கள்லாம் அதில் வந்து தலைவராக இருந்திருக்காங்க. எஸ்எஸ்ஆர் ராஜேந்திரன் தலைவராக இருக்கிறது, sivaji தலைவராக இருந்திருக்காரு, mgr தலைவராக இருந்திருக்காரு, radharavi தலைவராக இருந்திருக்காரு, sarathkumar தலைவராக இருந்திருக்காரு, vijaykanth தலைவராக இருந்திருக்காரு. இப்போ யார் தலைவராக இருக்கார்? நாசர் அவர்கள் தலைவராகவும், திரு விஷால் அவர்கள் செயலாளராகவும், திரு கார்த்தி அவர்கள் பொருளாளராகவும் இருக்கிறாங்க. இப்போ என்ன இதில் ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் சங்கத்தின் முன்னாள் தலைவர் அப்படின்னு சொல்லப்படுகிற திரு sivaji கணேசன் அவர்களுடைய இறந்தப்ப ஒட்டுமொத்த நடிகர் சங்கமே அந்த இடத்துல வந்து குவிஞ்சிருந்தது அப்படின்றது தான் நம்ம சொல்ல வரக்கூடிய ஒரு செய்தி. sivaji இறப்பப்ப ஒட்டுமொத்த நடிகர்கள் அங்கே இருந்தாங்க. sivaji க்கு தன் மரியாதை செலுத்தினாங்க. அது மிகப்பெரிய ஊர்வலமாக அந்த நடிகர் சங்கத்தினுடைய நடிகர்கள் டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. ஃப்ரண்ட்டில் sivaji வண்டி போகிறப்ப பின்னாடி ஒரு பெரிய வேனில், நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு, அந்த பெரிய வேனில் எல்லா நடிகரும் உட்காந்துட்டு போனாங்க. ரஜினிலாம் அந்த வேனில் சாதாரணமாக உட்காந்துட்டு போனார். இதில் வந்து குறிப்பிட்டு சொல்ல சொல்லணும்னா அந்த டைமில் நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்தது யாருன்னா திரு vijaykanth அவர்கள். vijaykanth நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கப்ப ரெண்டு பெரிய விஷயங்கள் பண்ணார். ஒன்று, நம்ம திரு கலைஞர் அவர்களுக்கு வந்து பொன் விழான்னு சொல்லி ஒரு விழாவை எடுத்து ஆளுங்கட்சி எதிர்ப்பை மீறி அவருக்கு தங்க பேனா வந்து நம்மளோட மெரினா க கடற்கரையில் கொடுத்தாரு. ரெண்டாவது வந்து sivaji கணேசன் இறந்தப்ப ஒட்டுமொத்த நடிகர்களையும் கொண்டு போய் வந்து அவர் வந்து அவர் முன்னாடி நிறுத்தி வடிவேலேருந்து எல்லாருமே அதில் வந்தாங்க. கமல், ரஜினி, கமல், ரஜினி, கமல், எந்த நடிகருமே விட முடியாது, எல்லா நடிகரும் sivaji நிரப்புக்கு இருந்தாங்க. அது ஏன் அப்படின்னா, நடிகர் சங்கத்தினுடைய இருந்த தலைவராக இருந்தது vijaykanth வந்து நம்மளுடைய பழம்பெரும் கலைஞர் திரு கலைஞர் திரு sivaji கணேசன் மட்டுமல்ல, முன்னாள் நடிகர் சங்க தலைவர் அவர் இருந்திருக்கார். இதுதான் நம்ம குறிப்பிட்டு இங்கே சொல்ல விரும்புகிறேன். முன்னாள் நடிகர் சங்க தலைவராக நம்ம சங்கத்தினுடைய மூத்த உறுப்பினராக இருந்தவர் இறந்திருக்காரு. அதனால எல்லாரும் அசம்பிள் ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் கொண்டு போய் அந்த இடத்துல சேர்த்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதையை செலுத்தினாங்க. அதுல இன்னொரு விஷயம் நடந்தது என்னன்னா, கட்டுக்கடக்காத கூட்டம். ஏன்னா ஒரே இடத்துல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார்களும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் மிகப்பெரிய நட்சத்திரங்களும் கூடுறப்ப போலீஸாலே கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த அளவு வந்து பப்ளிக் ஏறுறாங்க. பப்ளிக் அவ்வளோ கூட்டம் ஏறுறப்ப vijaykanth வேட்டியை மடிச்சு கட்டிட்டு பப்ளிக்கை தட்டுறாரு. யார் யார் வந்து அந்த கூட்டத்துக்கு இடையூறாக இருந்தாங்களோ அவங்களெல்லாம் போட்டு விளக்குறாரு. ஏன்னா யாருமே அந்த மாதிரி நடிகர், ஒரு ஸ்டார் வேல்யூ உள்ள ஒரு நடிகர்லாம் அந்த மாதிரி வரமாட்டாங்க. ரஜினி நேராக போனார், அஞ்சலி செலுத்தினாரு, ஓரமாக கையை அப்படி வச்சுக்கிட்டாரு, வேனில் ஏறி கம்முன்னு உட்காந்துட்டாரு. அந்த வேன் மூவா வச்சு போய் இறங்குனாங்க, அங்கே இறுதி சடங்கு செஞ்சாங்க. இதுதான் ரஜினிகாந்த் அவர்கள் பண்ணது. மற்ற ஸ்டார்ஸுமே கிட்டத்தட்ட அதுதான் பண்ணாங்க. ஆனால் vijaykanth தான் வந்து ஒரு ஸ்டார், தான் வந்து மிகப்பெரிய ஒரு நடிகர், தான் வந்து ஒரு நூற்றி முப்பத்தெட்டு படங்கள் நடித்த நடிகர்னு எதையுமே அவர் திங்க் பண்ணல. அவர் திங்க் பண்ணதெல்லாம் நாம் வந்து நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிறோம். இந்த தலைவருக்குண்டான பாங்காக இவர் sivajiக்கு மரியாதையை செலுத்தணும். அந்த மரியாதையை மற்ற நடிகர்களையும் செலுத்த வைக்கணுன்ற அழுத்தத்தை கொடுத்து எல்லா நடிகர்களையும் வர வச்சு அந்த மரியாதையை செலுத்த வச்சு அங்கே வந்து பப்ளிக் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை முன்னெடுக்கிறப்ப அவர் களத்தில் இறங்கி வேட்டியை மடிச்சுக்கிட்டு எல்லாரையும் வந்து துண்டால் இப்படி விலசுவார். நீங்கள் அந்த வீடியோ போட்டால் கூட பார்க்கலாம், துண்டால் விலசி விலைக்கு போ விலைக்கு போ விலைக்கு போகணும். ஏன்னா பப்ளிக்கை கண்ட்ரோலே பண்ண முடியல. அந்த அளவுக்கு வந்து இறங்கி வேலை செய்து sivaji கணேசனுக்கு நடிகர் சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர் அப்படின்றதுக்காக தன்னுடைய பங்களிப்பை கொடுத்த நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்த vijaykanth அவர்களுக்கு ஒட்டுமொத்த நடிகர்கள் வந்தார்களா அப்படின்றது தான் இன்றைக்கு வந்து பேசப்படக்கூடிய ஒரு கேள்வி. இது வந்து மிகப்பெரிய ஒரு அழுத்தம் அங்கே போய் கொடுத்தோம்னா டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்க, நடிகர் சங்கத்தை நாங்கள் இரங்கல் கூட்டம் நடத்துகிறோம், வருகிற பத்தொன்பதாம் தேதி காமராஜர் அரங்கத்தில் திரு திரு vijaykanth அவர்கள் இரங்கல் கூட்டம் நடக்க போகிறோம்னு சொல்லிட்டு இப்போ ஒரு செய்தி வந்திருக்கு. இந்த செய்தியை வச்சு தான் எல்லாரும் வந்து மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை முன்வைக்கிறாங்க. ஏன்னா vijaykanth வந்து முன்னாள் நடிகர் சங்க தலைவர், இன்னும் சொல்ல போனால் sivaji கணேசன் அவர்களோ மற்ற sarathkumar அவர்களோ திரு radharavi அவர்களோ இவர்களாம் செய்ய முடியாத ஒரு செய்ய முடியாத ஒரு காரியத்தை நடிகர் சங்கத்துக்காக செஞ்ச மிகப்பெரிய ஒரு சாமர்த்தியசாலி அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அவர் தான் நடிகர் சங்கம் வந்து ஏலம் வரப்ப அதை அடைத்தார் அந்த கடனை. அதை மட்டும் அடைத்தது இல்லாமல் தன்னுடைய சக நடிகர்களை ஒவ்வொரு வீட்டுக்காக போய் கூட்டிட்டு போய் கூப்பிட்டு அந்த சக நடிகர்களை எல்லாம் மலேசியா சிங்கப்பூர்லாம் போய் கலை நிகழ்ச்சிகள் நடத்தி மிகப்பெரிய லெவலில் பொருளீட்டி அது வந்து நடிகர் சங்க கடனை அடைத்து அந்த பத்திரத்தை மீட்டு, இது மட்டும் இல்லாமல் ஒரு இரண்டு கோடி ரூபா வைப்பு நிதியை வச்சார் பேங்க்ல. நடிகர் சங்கத்தினுடைய பேங்க்ல இரண்டு கோடி ரூபா வைப்பு நிதியை வச்சு அவர்தான் முதல் முதலாக நடிகர் சங்கத்துக்கு ஓய்வூதியம் அப்படின்னு ஒரு திட்டத்தை உண்டு பண்ணி நலிந்த கலைஞர்களுக்கு, வயதான கலைஞர்களுக்கு நடிகர் சங்கத்தினோட அந்த இரண்டு கோடி ரூபாய் வைப்பு நிதியிலிருந்து ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தினார். இந்த அளவு சிறப்பு மிக்க தான் இருந்த காலகட்டத்தில் தன்னால் என்ன பெஸ்ட் பண்ண முடியுமோ அதை பண்ண vijaykanthக்கு இந்த நடிகர் சங்கம் என்ன செய்தது? சரி, அவர் ஒரு நடிகர்னு விட்டுருங்க. நான் என்ன கேட்கறேன்னா, இப்போ வடிவேலுக்கு வந்து vijaykanth பிடிக்கல அதனால வரல, மற்றவர்களுக்கெல்லாம் சின்ன சின்ன கான்ட்ரவர்சி இருக்கு வரல, ரைட்டு, நடிகர்னு விட்டுருங்க. ரெண்டாவது அவர் ஒரு திரைப்பட, அவர் வந்து ஒரு அரசியல்வாதி, அந்த கண்டென்ட்லையும் விடுங்க. ஏன்னா பாதி பேர் பாதி நடிகர்கள் வந்து இப்போ டிஎம்கே சப்போர்ட்ல இருப்பாங்க, பாதி நடிகர்கள் ஏடிஎம்கே சப்போர்ட்ல இருப்பாங்க, பாதி நடிகர்கள் பாஜக சப்போர்ட்ல இருப்பாங்க. அவர் வந்து தேமுதிமுக ஒரு தலைவராக இருக்கார், அதனால நாங்கள் வரமாட்டோம் அப்படின்றது கூட நான் வந்து ஒரு ஏற்றுக்கிறேன். ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் அவர் நடிகராக பார்க்காதீங்கள், அவர் ஒரு அரசியல்வாதியாக பார்க்காதீங்க. உங்களுடைய சங்கத்தின் முன்னாள் தலைவராக நீங்க ஏன் பார்க்கல? அதான் நம்ம வைக்கக்கூடிய கேள்வி. திரு வடிவேலு வரைக்கும் சேர்க்கிறேன். உங்களுடைய நீங்கள் இருக்கக்கூடிய சங்கத்துக்கு உங்கள் வாழ்வளிக்கக்கூடிய சங்கத்தினோட முன்னாள் தலைவர் அவரு. அப்ப முன்னாள் தலைவர் ஒருத்தர் இறந்ததுக்கு நடிகர் சங்கத்தினுடைய செயலாளர் விஷால காணோம், பொருளாளர் கார்த்தியை காணோம், துணைத் தலைவர்களை காணோம், துணை செயலாளர் காணோம், இவங்களாம் எங்க போனாங்களே தெரியல. நாசர் மட்டும் வந்து அஞ்சலி செலுத்திட்டு போனாரு. அப்ப இவ்வளவு விஷயம் நடிகர் சங்கத்துக்காக செய்த vijaykanthக்கே இந்த நிலைமைனா, ஒண்ணுமே சாதாரண ஒரு நடிகர் இறந்து கிடந்தானா நீங்களா எட்டி பார்ப்பீங்களா? இந்த கேள்வி வைக்கிறோமா இல்லையா?
நடிகர் சங்க கடனை அடைத்து நடிகர் சங்கத்தின் மூலம் மிகப்பெரிய ஒரு பொருளீட்டி ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தி திரு விஜயகாந்துக்கே இந்த நிலைமைனா சாதாரண போண்டாமணி மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நீங்க வருவீங்களா? எவனும் வரல, அது வேற விஷயம் சொல்றேன். நடிகர் சங்கத்தில் இருக்கக்கூடிய எதனா உறுப்பினர் இறந்தா அந்த நடிகர் சங்கத்தினுடைய பொருளாளரோ செயலாளரோ பொருள தலைவரோ இதுவரையும் போயிருக்காங்கன்னா கண்டே கிடையாது. ஏன்னா அவன் சின்ன நடிகை, அவனுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை. நமக்கு நம்ம ஒரு நாள் போல நம்ம நடிப்பு போயிடும், நம்ம கால்ஷீட் போயிடும். இப்போ இன்னொன்று இது இது இந்த மாதிரி பார்க்கலாம். ஏன்னா நடிகர் சங்கத்தை வந்து ரொம்ப நாள் நடிகர் சங்கத்தின் தலைவராக திரு radharavi இருந்தார். திரு ரெண்டு மூணு பேர்லாம் வந்து தொடர்ந்து அவங்களுடைய ஆட்சி காலத்தில் இருக்கிறப்ப அதை உடைக்கணும்னு சொல்லிட்டு பூச்சி முருகன் அப்போ வந்து குமரி குமரிமுத்து அவர்களை வைத்து ஒரு கேள்வி எழுப்பி பூச்சி முருகன் தான் ஒரு சப்போர்ட் பண்ணி அப்போ வந்து இந்த டீமை ஒழிக்க பண்ணணும்னு சொல்லிட்டு தான் sarathkumar மற்றவர்கள்லாம் யார் யார் நெப்போலியன் யார் யார் வந்து அந்த நிர்வாகிகள் இருந்தாலோ அவங்களெல்லாம் இறக்கிட்டு புது எலெக்ஷன் வச்சு இந்த புது நிர்வாகிகள் வராங்க. யார் வராங்க? நாசர் வராரு, திரு கமல் சப்போர்ட்ல நாசர் வராரு, திரு விஷால் வராரு. அப்போ கூட radhika அவர்கள்லாம் வெளியே போயிட்டுலாம் விஷால் ரெட்டிகார் தெலுங்காரெலாம் போய் மேடையெல்லாம் பேசினாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். பழைய கணக்கு வழக்குகள்லாம் வந்து நீங்கள் வந்து ஊழல் செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லி ராதா ரவியை நடிகர் சங்கத்தை வந்து எடுக்கிறேன்னு சொல்லி கான்ட்ரவர்சிலாம் ஓடிட்டு இருக்கு. அது தனி ட்ராக்கு. ஆனால் பழைய ஆள் vijaykanth இருந்து நடிக்கிறப்ப இருந்த சமகாலத்தில் இருந்த நடிகர் சங்கத்தினுடைய நிர்வாகிகள் எல்லாருமே வந்துட்டாங்க. யார் வந்ததுன்னா திரு sarathkumar வந்துட்டாரு, திரு radharavi வந்துட்டாரு, திரு வாகை சந்திரசேகர் நடிகர் சங்க நிர்வாகி வந்தார், அவர் வந்துட்டாரு, திரு தியாகு வந்துட்டாரு. இவங்கெல்லாம் வந்து வயதான காலத்துல நடக்க முடியாம ரெண்டு பேரும் கையை பிடிச்சி கூட்டிட்டு வந்து நின்று பார்த்துட்டு போயிட்டாங்க. sarathkumar வெளிநாட்டுல இருந்தார், வந்தவொடனே போய் போய் வந்து அவங்களை அஞ்சலி செலுத்திட்டு போய் premalatha மேடம் போய் வீட்டுல பார்த்துட்டாரு. இப்ப நம்ம என்ன கேள்வி வைக்கிறோம்? ஒரு நடிகர் சங்கம், ஒரு நடிகர் சங்கத்தின் ஒரு முன்னாள் தலைவர் இறந்ததற்கு ஒட்டுமொத்த நடிகரை நாசர் அவர்கள் ஏன் கூட்டவில்லை? ஒட்டுமொத்த நடிகர் நடிகைகளை திரு விஷால் அவர்கள் ஏன் கூட்டவில்லை? ஒட்டுமொத்த நடிகர் நடிகைகளை திரு கார்த்தி அவர்கள் ஏன் கூட்டவில்லை? இப்ப நீங்க பணம் வேணும், இப்ப பதினாலு கோடி ரூபாய் வேணும், ஆனா பேங்க்ல லோன் வாங்கி தான் நடிகர் சங்க கட்டணம் கட்டணத்துக்காக ஒட்டுமொத்தமா எல்லா நடிகர்களும் இப்ப கேக்குறீங்களே, உங்க நடிகர் சங்கத்தை மீட்டு கொடுத்த ஒரு தலைவன் செத்து கிடக்கிறது கூட நீங்க போகலன்னா நீங்களாம் இந்த நடிகர் சங்கத்தை கட்டி என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்? இதெல்லாம் என்ன யூஸ்? அதாவது ஒருத்தன் வந்து இறக்கிறப்பதான் போய் பார்க்கல, செத்த பிறகுனாச்சும் போய் பார்க்கணுமா இல்லையா? நடிகர் சங்க நடிகர் தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கத்தின் சார்பாக இந்த மாலை நாங்கள் இடுறோம், நான் தென்னிந்திய நடிகர் சங்கத்தை சேர்ந்த ஒட்டுமொத்த நடிகர்களும் அதனுடைய உறுப்பினர்களும் நாங்கள் இங்கே வந்துட்டோம், நாங்கள் எங்க முன்னாள் முன்னாள் சங்கத்தினுடைய தலைவராக விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்துறோம், அவருக்கு எங்க திரையுலகமே சேர்ந்து வணக்கம் சொல்லுது, அவங்க திரையுலகமே சேர்ந்து நாங்கள் அவருக்கு அஞ்சலி செலுத்தி விட்டு அவருடைய இறுதி உலகம் வரும் வரை நாங்கள் கூட இருப்போம்னு செஞ்சிருக்கணும்ல. அதான் நடிகர் சங்கம் செய்ய வேண்டிய வேலை. அப்ப sivaji அவர்களுக்கு vijaykanth தலைவராக இருக்கப்ப எல்லா விஷயங்களும் செய்யறப்ப அந்த தலைவர் செத்து கிடக்கிறான், அதுக்காக யாருமே வந்து செய்யலன்றது எவ்வளவு வருத்தம் தரக்கூடிய செய்தி. இவர்கள் நம்ம எப்படி பிரிந்து கிடக்கிறோம், இந்த நடிகர் சங்கத்தை வைத்து ஒண்ணுமே பண்ண முடியாதுன்றது விஜயகாந்தினுடைய இறப்பு மிகப்பெரிய ஒரு சாட்சியா இருக்கிறதா இல்லையா?
இப்போ ஒரு ஒரு பேருக்கு நாங்கள் வந்து இரங்கல் கூட்டம் நடக்கிறோம் பத்தாம் தேதி எல்லாம் வந்துருங்க காமராஜர் அரங்கத்துலாம் எல்லாம் இப்போ என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? இந்த நடிகர் சங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா நடிகர்களுக்கும் ஃபோன் பண்ணி வாங்க வாங்க காமராஜர் அரங்கத்தில் ஒரு ஆயிரம் பேர் உட்காரலாம். ஆயிரம் பேர் ஏற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்திட்டு மெழுகுவர்த்தியை காமிச்சிட்டு போயிடுவாங்க. இதுக்கு அவங்களுக்கு தேவை களத்தில் இருக்கணுங்க, களத்தில் இருக்கணும். ஒரு மனிதன் செத்து கிடக்குறான், அந்த களத்தில் இல்லாம இப்ப நீங்க அஞ்சல் கூட்டம் கூட்டம் நடத்தியோ இரங்கல் கூட்டம் நடத்தி என்ன என்ன பிரயோஜனம்? அதனால களத்தில் ஒரு மனிதனுக்கு எப்பொழுது உதவி தேவைப்படுகிறதோ, ஒரு மனிதனுக்கு எப்பொழுது நமக்கு சேவை செய்கிற சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ அப்ப நீங்க சேவை செய்யணும். அந்த டைமை விட்டுட்டு இப்ப நாங்க எல்லாரையும் கூட்டிட்டோம், இப்ப என்ன பண்ண, வெந்தது வேகாது கிழிஞ்சது கிழியாத எல்லா நடிகர்களும் அங்க வருவாங்க. அப்படி அப்படின்னு அப்படியே மௌனஞ்சலி செஞ்சுவாங்க. உடனே ஒரு ஒரு நினைவேந்தல் பண்ணணும்னு நினைவேந்துடுவாங்க. உடனே ஒரு ஒரு ரெண்டு பக்கம் தீர்மானத்தை நிறைவேற்றுவாங்க. நடிகர் சங்கத்தில் சங்கத்திற்கு vijaykanth அவர்களுக்கு பொது பொது இடத்தில் மணிமண்டபம் அமைக்க வேண்டும், தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். இப்ப இதெல்லாம் நடக்குமா இல்லையான்னு கேளுங்க. vijaykanthக்கு வந்து பொது இடத்தில் சிலை வைக்க வேண்டும், நடிகர் சங்கத்தில் நாங்கள் வந்து vijaykanthக்கு ஒரு ஒரு சிலையை வைப்போம், இல்லாட்டி அவர் ஒரு மணிமண்டபத்துக்கு அவர் பேரை சூட்டுவோம். இப்போ இதெல்லாம் செய்வாங்க. நான் சொல்றது இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் நடந்து முடிஞ்சு அவர் செத்து போயிட்டார். ஒரு மனிதனுக்கு எப்பொழுது உதவி தேவைப்படுகிறது, ஒரு மனிதனுக்கு எப்பொழுது உங்களுக்கு உதவி உதவி செய்ய வேண்டும் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ அப்ப நீங்க களத்துல வரணும். அந்த டைம் களத்துல வரதான் உண்மையான மனிதன். ஆனால் ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு நல்லதோ கெட்டதோ விஜய் வந்து பார்த்துட்டு போயிட்டார். அது வந்து அவருக்கு ஒரு பாராட்டக்கூட ஒரு விஷயம் தான். ஏன்னா தனி விமானம் வைத்து நான் என்னுடைய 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 வெற்றிக்கு உதவியாக நான் கண்டே சீர்வேன்னு சொல்லிட்டு வந்தார். அந்த மாதிரி ஏன் விஷால் வரல? விஜய் வரணும்னு அவசியம் இல்லை. விஜய் நிர்வாகி கிடையாது. விஜய் வந்து நடிகர் சங்கத்தினுடைய, தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய ஒரு சாதாரண உறுப்பினர். ஆனால் விஷால் நிர்வாகி, கார்த்தி நிர்வாகி, இவங்களாம் வந்து நிர்வாகிகள். நாங்க கேட்கறது sarathkumar விட கேட்க மாட்டோம். sarathkumar முன்னாள் நிர்வாகி, அவர் கேட்க மாட்டேனா? ஏன்னா அவங்களாம் வந்து உடனே வந்தே ஆகணும், உடனே அவங்க வந்து அஞ்சலி செலுத்தி ஆகணுன்ற எந்த கட்டாயம் இல்லை. ஆனால் நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக நாசர், செயலாளர் திரு விஷால், பொருளாளர் திரு கார்த்தி, மூன்று பேரும் களத்தில் நிற்கணும். ஏன்னா இந்த மூணு பேர் களத்தில் நின்னீங்கன்னா உங்களை பார்த்து பயந்து உங்க துணைத் தலைவர்கள் வருவாங்க, உங்க துணை செயலாளர் வருவாங்க, உங்க கமிட்டி மெம்பர்கள் வருவாங்க, உங்க கூட ஒர்க் பண்ண நடிகர் சங்கத்தினுடைய நிர்வாகிகள் கிட்டத்தட்ட நடிகர் சங்கத்தினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகி நடிகர் சங்கத்தினுடைய நடிகர் நடிகர்கள் அங்க குவிஞ்சிருப்பாங்க. அதுதாங்க ஒரு தலைமை பண்பினுடைய செயல். அதை விட்டுட்டு இப்ப இரங்கல் கூட்டம் நடத்துறேன், மெழுகுவர்த்தியை ஏத்துறேன், மௌன அஞ்சலி செலுத்துறேன், மாலையை மாத்துறேன்னு சொல்றது ஒரு வெக்கக்கேடான ஒரு விஷயம். சுயநலம் பிடித்த நடிகர்களை இந்த nadigar sangam கட்டி கொண்டு ஆள்கிறது. ஒட்டுமொத்த nadigar sangam இப்ப வாழ்வா சாவா தெரியாம பாதி கட்டடத்தை கட்டி நிப்பாட்டிய கிட்டத்தட்ட பதினாலு கோடி ரூபாய் வேணும்னு சொல்லி அதுலயும் ஒரு கேள்வி எழுகிறது. பெரிய நடிகர்கள் யாருமே இதுல வரல. திரு மாட்டு சிறுநீர் அறுவை சிகிச்சை சொன்ன பெரிய ஸ்டார் சொல்ற ரஜினிகாந்த் வந்தாரு, கமல் வந்துட்டாரு, இளையராஜா வந்துட்டாரு. அருண் பாண்டியன் எங்க போனார் நான்லாம் தேடிட்டு இருக்கேன். அருண் பாண்டியனுக்கு அவ்வளவு உதவி செஞ்சிருக்காரு திரு vijaykanth அவர்கள். அவர் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்டா இருக்கப்ப அருண் பாண்டியன் பேச்சு கேட்டு தான் ஊமை விழிகள்ன்ற படமே vijaykanth ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்டாக பண்ணி கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் அருண் பாண்டியன் இடையில பொருளாதார ரீதியாக நலிவடைந்தப்ப அவர் சொந்த படம் இருக்கிறப்ப சொந்த படம் எடுன்னு சொல்லி அதுல கெஸ்ட் ரோல் நடிச்சு கொடுத்தாரு. தன்னுடைய அருண் பாண்டியன் வந்து தனக்கு பேராவூரணி தொகுதி கொடுங்க நான் நிக்கிறேன்னு சொல்ல தேமுக தமிழ் தேமுக தே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சொல்லுகிற vijaykanth கட்சி மூலம் அருண் பாண்டியனை பேராவூர்ல நிக்க வைத்து எம்எல்ஏ ஆக்கி சட்டசபையில உட்கார வச்சு அழகு பார்த்தாரு. இவ்வளவு நல்லது செஞ்சாரே மனுஷன், குறைந்தபட்சம் வந்து அவன் சாவுக்கு வரக்கூடாதா? நீங்களாம் என்ன மனிதர்கள்னு எனக்கு தெரியல, நீங்களாம் என்ன ஜென்மன்னு எனக்கு தெரியல. ஒரு மனிதன் இறந்து கிடக்குறான், நல்லதோ கெட்டதோ அந்த மனிதன் நமக்கு துரோகம் அளித்தால் கூட தமிழர் பண்பாடு இறந்த பிறகு நேரா வீடு போய் அஞ்சலி செலுத்துறாங்க. இதாங்க தமிழர் பண்பாடு. உங்களுக்காக இவ்வளவு விஷயம் செஞ்சிருக்காரு விஜய். ஆர் சுந்தரராஜனுக்குலாம் மிகப்பெரிய லைஃப் கொடுத்தார் vijaykanth. வைதேக இருந்தால் நினைவு சங்கீதம் சொல்லி மிகப்பெரிய லைஃப் கொடுத்தாரு. ஆர் சுந்தரராஜனை காணும். மாப்பா பாண்டியராஜனை தேடிட்டு இருந்தாங்க எங்கெங்கோ. அவர்லாம் vijaykanth கட்சியில வந்த பிறகுதான் அவர் எம்எல்ஏ அப்போ எம்எல்ஏ வந்து அழகு பார்த்து அதுக்கப்புறம் அதிமுக போனார், அவரும் வரல. இப்ப நம்ம அடுக்கிக் கொண்டே போகலாம் பல பேர்லாம். ஒவ்வொருத்தருக்கும் சந்தர்ப்ப சூழ்நிலை எது சொன்னாலும் அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நாம் சொல்ல வேண்டிய கவலை நடிகர் சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், துணை செயலாளர், கமிட்டி மெம்பர்கள் ஏன் வரவில்லை? பொட்டாம் போக்காக இந்த மாதிரி நான் வந்து பத்தாம் தேதி இரங்கல் கூட்டம் நடத்துறேன்னு சொல்றது nadigar sangam வந்து விஜயகாந்தை மதிக்கவில்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வுகளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.